Captain! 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 Captain!
எரிமலை எப்படி பொறுக்கும்? நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ரத்த சாட்டையை எடுத்தான்னு.
இன்னைக்கு தங்கமான மனசை கொண்ட ஒரு சிங்கம் மாதிரி நடந்த ஒரு மனிதர் நம்ம இழந்துட்டோம். ஒரு நடிகராக நான் என்னுடைய சினிமா வாழ்க்கையில கால் எடுத்து வச்சதுல இருந்து என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்து அவர் பார்த்திருக்காரு, என்னுடைய வளர்ச்சி பார்த்திருக்காரு. என்ன மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற யாரா இருந்தாலும் சரி அவ்வளோ பாசமா, அவ்வளோ அக்கறையோட, அவ்வளோ பாதுகாப்பா பார்த்துப்பாரு. யாராவது உதவி கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லி அவரு திரும்பி போனது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவுமே இல்லை. வாழ்க்கையில எந்த துறையில எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதுல வெற்றி அடைஞ்சிருக்காரு. மக்களுடைய மனசுல சினிமா ரீதியா இருந்தாலும் அரசியல் ரீதியா எதுவா இருந்தாலும் தமிழர்களுடைய மனசுல ஒரு நீங்கா இடம் அவர் பெற்றிருக்காரு. அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இத்தனை வருஷங்களை எனக்கு அந்த பழக்கம் இருந்திருக்கு, அவரை நான் பார்த்திருக்கேன் அப்படிங்கிறது நான் பெருமைப்படுறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். குடும்பத்தாருக்கும் அவரை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய ஹார்ட்ஃபெல்ட் கண்டோலன்சஸ். இன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு மனிதரை நம்ம இழந்திருக்கோம்.
நான் அன்போடு அழைக்கும் விஜய்னு தான் நான் அவரை அழைப்பேன். Captain Vijayakanth வந்து நான் விஜய்னு செல்லமா அழைப்பேன். அவருடைய மறைவு வந்து பெரிய இழப்பு. அவர் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக முன்னாடி நின்று, குறிப்பாக நடிகர் சங்க படம் நடித்தது, நடிகர்களுக்கு சினிமாக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஓடி வந்து முன்னாடி நிற்பார். ரொம்ப நெருங்கிய நண்பர். போன இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி அவரை போய் பார்க்க போனேன். பார்க்க போனப்போ ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு அவர் எல்லாருக்கும் பிரியமா 100 ரூபா பணம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ தயங்கி தயங்கி அவங்க சகோதரி பிரேமலதா கேட்டாங்க, அண்ணன் உங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி. கொடுக்க சொல்லுங்க, கொடுக்காட்டி தான் நான் கோச்சிக்கோ அப்படின்னு சொல்லி பிரியமா 100 ரூபா வாங்கிட்டு வந்து அந்த 100 ரூபா இன்னும் நான் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறேன். ஒரு பெரிய இழப்பு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை பார்க்க முடியாது.
தமிழகத்தின் மனிதநேய பண்பாளர், இந்திய அரசியலிலும் தமிழக மக்களிலும் மனதிலும் தமிழ் திரையுலகிலும் நீங்கா இடம்பெற்றவர் அண்ணன் Captain Vijayakanth.
அவரை போல் இன்னொரு மனிதரை நான் வாழ்ந்த காலத்தில் பார்த்ததே இல்லை. கண்ணுக்கு தெரிந்து அப்படி ஒருவர் எனக்கு இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. ஒரே என்னுடைய ஊரிலிருந்து வந்திருந்தாலும் எனக்கு திரையுலக முன்னோடியாக இருந்த அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு எனக்கு பேரதிர்ச்சியாகவும் பேரிடியாகவும் இருக்கிறது. அவர் இறைவனுடைய திருவடி நிலையில் அவருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறேன். நன்றி.
இன்னைக்கு பல லட்சம் பேர் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் எந்த மனநிலையில் அதே மனநிலையில நான் இருக்கிறேன். இங்க வந்து சேர்த்து எனக்கு 9 மணி நேரம் ஆச்சு கார்ல. மற்ற எல்லாருக்கும் இருக்கிற பந்தம் வேற. அவர் கூட நடிச்சிருக்கேன், அவர் கூட பழகி இருக்கேன். ஆனா இன்னைக்கு என்னை வந்து நடிகர் சங்க தலைவர் அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்குன்னா அது வந்து மொத்தமா விஜயகாந்த் சாருக்கு தான் போய் சேரும். அவர் மட்டும் இந்த சங்கத்தை மீட்டு கொடுத்தோம்னா நாங்க எல்லாருமே இவ்வளவு ஒரு மரியாதையோட இருந்திருக்க முடியாது. அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். மக்களோட அப்போ அவர் எப்பவுமே ஒரு தலைவரா இருந்ததே கிடையாது. ஷூட்டிங்ல எப்படி எல்லாரோட சரிசமமா பழகுவாரோ அப்படிதான் வந்து நான் மக்களோட பழக்கத்தை நான் பார்த்திருக்கேன். அவருடைய எல்லா உணர்ச்சியும் அவர் வந்து மக்களுக்காக தான் யூஸ் பண்ணாரு. முக்கியமா அவர்கிட்ட இருந்த அந்த கோபம், எல்லாரும் சொல்லுவாங்க அவர் கோவப்படுறவர்னு. நான் பல பேரை பார்த்துருக்கேன் கோவப்படுறத வந்து சொந்தக்காரங்களோட சொந்த சண்டைகளுக்காக. ஆனா விஜயகாந்த் சார் வந்து எப்பவுமே மக்களுக்காக ஏதாவது செய்யணுன்ற ஒரு கோபத்தோடு தான் இருந்திருக்காரு. எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஏன்னா அவர் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கேன்னும் போது அதுல 100ல ஒரு பகுதியாவது செஞ்சு முடிக்குன்ற ஒரு பயம் எனக்கு இருக்கு. எல்லோருக்கும் என்னுடைய அவங்க குடும்பத்தாருக்கு, அவங்க தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபம்.
கேப்டனோட இழப்பு வந்து நண்பர் விஜயகாந்தோட இழப்பு ஒரு மாபெரும் இழப்பு. எங்கள் திரைத்துறைக்கு மட்டும் இல்லை, நம்ம பொலிட்டிக்கலாகவும் சரி, ஏழை எளிய மக்களுக்காக நிறைய பண்ணியிருக்காரு. ஒரு கொடை வள்ளல். அவர் வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோட ஷூட்டிங்கில் வந்து நான் நடித்த படங்கள் வந்து ஒரு 4-5 படங்கள் தான். ஆனால் அந்த 4-5 படங்களும் நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவம். அதான் நான் வந்து ரொம்ப சச் அ வண்டர்ஃபுல் பர்சன், பழகிறதுக்கு இனிமையானவர், எளிமையானவர். அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்.
Captain Vijayakanth அவர்களுடைய மரணம் திரையுலகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகும். மனித நேயத்தினுடைய முழு உருவம் என்று சொன்னால் அது Captain Vijayakanth அவர்கள் மட்டும்தான். நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடிகர் சங்கத்தை கட்டி காத்தது மட்டுமல்லாது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே தனக்கென்று ஒரு கட்சியை துவங்கி தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திலே எதிர்கட்சி தலைவராக அமர்ந்த பெருமையும் அவருக்கு மட்டுமே சாரும். ஒட்டுமொத்த சினிமா உலகம் மட்டுமல்லாது அனைவரிடத்திலும் அன்பையும் மனிதநேயத்தையும் போற்றக்கூடியவராக, உரிமை எடுத்து ஒவ்வொருவரையும் வழிநடத்துபவராக, ஒட்டுமொத்த உயிர்கள் அத்தனை பேர் மீதும் பேரன்பு கொண்டவரான ஒரு பெருமகனை ஒட்டுமொத்த நாம் இழந்திருக்கிறோம் என்பது மிகவும் வேதனைக்குரியது.
கேப்டன் அப்படின்னா ஏதோ கேப்டன் வருவார் 100 படம் நடிச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிறத மட்டும் அவர் கேப்டன் கூப்பிடல. தன்னை நம்பி வந்தவர்களை வழிகாட்டுற ஒரு முன்னணி போற ஒரு ஆளா அவர் இருந்ததுனாலதான் அவர் எல்லாருமே கேப்டன் ஆங்க. அவர் கூட நடித்த ஜென்ரேஷன் சரி, அவரும் நடிக்காத இப்ப ஜென்ரேஷன் சரி, கேப்டனோட நிகழ்வுகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல அவங்க கூட நடிச்சவங்க எல்லாமே இப்ப எங்க கூட நடிக்கிறாங்க. கேப்டன் எந்த அளவுக்கு உதவி செய்வாரு, எந்த அளவுக்கு வந்து குழந்தை மனம் உள்ளவர், எந்த அளவுக்கு வெளிப்படையா பேசக்கூடியவருங்கிறத அவங்க சொல்லுவாங்க. நான் கேட்டிருக்கேன். அவரோடு நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. ஆனால் கோரிப்பாளையன்னு ஒரு படத்தோடைய ஆடியோ ஃபங்க்ஷன்ல அவர் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு. என் பக்கத்துக்கு 4 சீட் தள்ளி உட்கார்ந்தாரு. அங்கிருந்து வேகமா என்கிட்ட வந்து, நீங்க தான் ரவிமரியாவா? உங்களுக்கு நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கீங்க படங்கள், பட் நீங்கள் நாளும் நடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையல, நான் வந்து அரசியல் பக்கம் போயிட்டேன், நல்லா பண்றீங்க, கீப் அப் அப்படின்னு அவரே வந்து கை கொடுத்துட்டு போனாரு. அப்பதான் அவருடைய அந்த பரந்த உள்ளத்தை நான் கண்டுபிடிச்சேன். ஒரு சினிமாவில வந்து உதவி இயக்குனர்கள், அதுக்கப்புறம் தயாரிப்பாளர், 2 பேர் தான் 2 கண்ணு. தயாரிப்பாளர் அவர் இருந்து இயக்குனர் தான் சினிமாவின் மூலஸ்தானங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உதவி இயக்குநர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அவருடைய ஆபீஸ்ல குறைஞ்சது 100 பேர் அவருடைய ஆபீஸ்ல சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. உதவி இயக்குனரின் பசி போக்குனது அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். Captain Vijayakanth அவர்கள் இந்த காலம் உள்ளவரை, இந்த பூமி உள்ளவரை தமிழர்களால் நேசிக்கப்படுவார். நன்றி.
நான் சென்னைக்கு வந்த பிறகு ஒரு விஷயம் கேள்விப்படுவேன். விஜயகாந்த் சார் வீட்டுக்கு போனால் சாப்பிடாம யாரும் அனுப்ப மாட்டாங்க, அவங்க அலுவலகத்தில் வந்து எல்லாருக்கும் அப்படி ஒரு சாப்பாடுலாம் அப்படி போடுவாங்கன்னு சொல்லி. இது வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் இன்னைக்கு டிவியில் பார்க்க தான் பார்க்குறேன், அந்த சொல்லு சொல்லாதவங்களே இல்லை. நான் செல்வமணி சார்கிட்ட வந்து பேசும்போதெல்லாம் வந்து அவர் 2 படம் அவங்க கம்பெனிக்கு பண்ணியிருக்காரு. அப்போ அவரை பற்றிலாம் நிறைய செல்வமணி சார் சொல்லுவாங்க. ஒரு சிலர் தான் வந்து என்னென்னா நெகட்டிவாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்படி ஒரு எல்லாருக்கும் வந்து ஒருத்தர் நல்லவராக இருக்காதுங்கிறது வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப அபூர்வம். யாராவது வாட்ச்மேன் வந்து வீட்டுக்கு வந்து ஷூட்டிங் லேட்டாக வந்தாருன்னா தூக்கிட்டு இருந்தாங்கன்னா வாட்ச்மேன் தூக்கத்தை கெடுக்காமல் இருக்கிறதுக்காக ஏறி குச்சி உள்ளே போவாராம். அப்படி ஒரு மனசு அவருக்கு, பெரிய பேரன்பு. அதான் அவருடைய தைரியத்துக்கும் மிக முக்கியமான காரணம். அரசியலில் வந்து உடல் ரீதியாக அவர் நல்லா இருந்திருந்தாருன்னா அவர் வந்து மிக முக்கியமான இடத்த நிச்சயமாக தொட்டிருப்பார். அது எல்லாருக்குமே தெரியும். சினிமாவிலையும் வந்து மிகப்பெரிய அவருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து அப்படி அவருக்கு வந்து நீங்கள் பெரிய நாள்லாம் மிகப்பெரிய ரசிகர் அவருக்கு. அவரோட நான் படம் பண்ண வேண்டியது அது 2 தடவை மிஸ் ஆச்சு. வந்து எப்போ சந்தித்தாலுமே வந்து அப்படி ஒரு அன்போட நம்மளோட பேசுவாங்க. என்ன சொல்றதுனே தெரியல. வந்து அவர் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கோடிக்கணக்கான மக்களுடைய மனதில் இன்றும் ஒரு கம்பீர ஒரு ராஜாவாக வீற்றிருக்கக்கூடிய உலக மக்கள் அனைவரினுடைய இதயங்களை கொள்ளை கொண்ட எங்கள் பாசத்திற்குரிய கேப்டன் அவர்கள் இன்று மறைந்து விட்டார் அப்படின்ற இந்த விஷயத்தை இன்னும் என்னுடைய மனது ஏற்க மறுக்கிறது. கேப்டன் அவர்களை சின்ன வயசுல இருந்தே நாங்கள்லாம் கேப்டன் ரசிகர்கள். அவரை பார்த்து அவரை மாதிரியே எங்களுடைய நடை உடைகளை மாற்றி நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தங்கமான மனதிற்கு சொந்தக்காரர், ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொந்த காசிலிருந்து பல கோடிகளை வாரி இறைத்த வள்ளல் இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டார் அப்படிங்கிறத மனசு ஏற்றுக்கிடவே மாட்டேங்க. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் நான் கிராமத்திலிருந்து கிளம்பி வந்து கேப்டனோட ஒரு படம் பணியாற்றினது என்னுடைய வாழ்நாளில் எனக்கு அந்த இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படிதான் சொல்லணும். மரியாதை திரைப்படத்தில் கேப்டன் கூட நான் பணியாற்றியிருக்கேன். அப்போ நடந்த அந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனித நேயமிக்க ஒரு மனிதரை எல்லாரையும் ஒரே மாதிரி மதித்து பழகக்கூடிய, எல்லோருக்கும் ஒரே உணவை கொடுத்து தான் எல்லாரையும் சாப்பிட வச்சு சந்தோஷப்படுற ஒரு அற்புதமான உயரிய உள்ளம் கொண்ட எங்களுடைய கேப்டன் என்று நம்மையெல்லாம் விட்டு பிரிந்தது மிகவும் வேதனையாக இருக்கிறது. கேப்டன் எங்கேயும் போகல, நல்லவர்கள் கண்டிப்பாக இறைவனுடைய காலடியில் இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக கேப்டன் அவர்கள் அந்த தெய்வத்தோட அந்த காலடியில உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படிதான் சொல்லலாம். அவர் மறைந்து விடவில்லை. இன்று அவருடைய உடல் மறைந்தாலும் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு எங்களுடைய கேப்டனுடைய நினைவுகள் எங்களுடைய மனதிலும் இந்த உலகத்தினுடைய அனைத்து இடங்களிலுமே வியாபித்திருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் அன்போடு சொல்லி, கேப்டனுடைய ஆன்மா சாந்தியடையும். அவரை பிரிந்திருக்கக்கூடிய அந்நியார், அவருடைய மகன்கள் எல்லாருக்கும் இந்த எங்களாலே தாங்க முடியல, ஆனால் இந்த துக்கத்தை தாங்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுக்கணும். கேப்டன் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில்.
நம்ம சில பேர்லாம் இவங்கெல்லாம் மறையவே கூடாதுன்னு நினைப்பு மனசுக்குள்ள, இவங்கெல்லாம் ரொம்ப நாள் வாழணும், அப்போ தான் அந்த உலகம் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் தான் கேப்டன் சார். நான் இன்னைக்கு காலையில் தொலைக்காட்சியில் பார்க்குறேன், அது நம்பவே முடியல. ஆனால் பயங்கர க்ரௌடு, கச்சா மச்சான்னு அடிச்சுக்கிறாங்க. அது என்ன ஒரு ஒழுங்குமுறையே இல்லை, இவ்வளோ க்ரௌடு கச்சா மச்சான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் கேப்டன் வந்தால் தான்ப்பா அதான் ஒரு சவுண்டு கொடுத்தாருன்னா எல்லாம் ஒழுங்காயிடும். நான் அவர் தான் மறந்துட்டாருன்னு மறந்துட்டு நான் அவரை நினச்சி பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வருந்தி கற்றுக்கிட்டு இந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணி அதெல்லாம் ஒழுங்கு பண்ணுறதுல அவர் தான் என் கேப்டன். அவர் கூட எனக்கு பெரிய பரிச்சயம் கிடையாது, பயம் அது. அவருடைய குரல் அந்த உருவத்துக்கு எந்த ஃபங்க்ஷனில் எதனா வந்தால் கூட குரல் கொடுத்து என்கிட்ட ரொம்ப பழக்கம் இல்லை. ஆனால் அந்த குரலை கேட்டால் நான் ஒதுங்கி போயிடுவேன், பயமாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் கூட நடிக்கும்போது எங்களால் பேரரசில் நடிக்கும்போது தான் அது உருவம் வந்து கரடு முரடாக இருக்கிற தவிர அது குழந்தை, இப்படி ஒரு குழந்தையா ஜோக்கெல்லாம் எனக்கு எல்லாம் ரசிப்பாங்க. அவர் ரசித்த நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்ப்பேன். ஒரு சின்ன ஜோக்கை அவ்வளோ சொல்லிட்டு நல்லா நல்லா இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க நகைச்சுவை பண்ணுங்க. நகைச்சுவை ரசிக்கிறதுல அவ்வளோ பெரிய மன்னன். இன்னைக்கு ஒருத்தர் இல்லாமல் அவரை பற்றி சொல்லும்போது தான் அவர் கூட சாப்பிட்டதை பற்றியே சொல்கிறாங்க. நான் ஒரு பையனை பார்த்தேன் வெளியூரில். அந்த பையன் ரொம்ப துடிப்பான பையன். நான் வந்து ஒரு விஷயத்த இவர்கிட்ட இருந்து கற்றுக்கினேங்க. என்னப்பா ஃபைட்டா பின்னாடி காலில் அடிச்சு வரேன், அதுவாக தான் அதான் ஓகேங்க. சோறு போட்டால் புண்ணியன்றதை இவர்கிட்ட தான் கற்றுக்கினேன். மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டால் புண்ணியன்றதை கற்றுக்கணுன்னு ஒரு பையன் வில்லேஜில் அதே வேலையாக பண்ணுறான். உண்மையிலேயே 4 பேருக்கு சாப்பாடு போட்டால் என்ன சந்தோஷம்னு அவரை பார்த்தா தெரியுது. எனக்கு ஒரு குழப்பம் வந்துச்சு. நல்லது பண்ணால் அவங்க ரொம்ப நாள் இருப்பாங்க, கெட்டது பண்ணால் சீக்கிரமாக செத்துறாங்க. அதுதான் இயல்பு. அது எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ இவரெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் போகிறாரு, அந்த கொள்கையை நம்ம நம்பணுமான்ட்டு. இவங்கெல்லாம் சீக்கிரம் போகக்கூடாதுங்க. இவரெல்லாம் கடவுளாயிட்டு எல்லாரும் பிளஸ் பண்ணணும், எல்லாரும் நல்வழிப்படுத்தணும். ஒரு ஆத்மா சாந்தியை இறைவனை வேண்டிக்கிறேன்.